إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. கேள்வி பதில் குழுமத்திலே வந்திருக்கக்கூடிய அடுத்த கேள்வி, எந்த சூறாவை ஓதுவது வளம் சேர்க்கும், அதாவது அபிவிருத்தியை தரும் என்றொரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்வி இஸ்லாத்தை பற்றி முக்கியமான ஒரு அம்சத்தை தெளிவுபடுத்துவதற்கு வாய்ப்பாக அமைந்ததற்கு இந்த கேள்வியை வரவேற்கின்றோம். இந்த கேள்வியின் மூலம் எங்களுக்கு நலவு ஏற்படலாம் என்பதை அல்லாஹ்விடம் எதிர்பார்க்கின்றோம். இந்த கேள்விக்கு முதலிலே நாம் அல் குர்ஆனை கொண்டு உலக வளங்களை எதிர்பார்க்கின்ற ஒரு சிந்தனை, இப்படியான குர்ஆன் வசனங்களுக்கு, குர்ஆன் சூறாக்களுக்கு இப்படியான கருத்திலே நிறைய செய்திகள் ஹதீஸ் என்ற பெயரிலே போலியான செய்திகள் எமது சமூகத்தில் பரப்பப்பட்டிருக்கின்றன. எனவே இதனை அறியாத பொதுமக்கள் அல் குர்ஆனை கொண்டு, குர்ஆனின் சூறாக்களை கொண்டு நாம் அடைய வேண்டிய மிகப்பெரிய வெற்றியை மறந்து உலகத்திலே கிடைக்கக்கூடிய அற்ப விடயங்களின் பால் நாம் திருப்பப்பட்டிருக்கின்றோம். இது ஒரு முக்கியமான ஒரு உண்மை, நாம் நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் எதற்காக எமக்கு வழங்கப்பட்டது என்பதை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லுவதென்றால், சுவனத்திலிருந்து ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பும்போது அல்லாஹ் சொன்ன விடயம் என்னவென்றால், என்னிடமிருந்து ஒரு நேர்வழி வரும், அந்த நேர்வழியை பின்பற்றக்கூடியவர்களுக்கு எவ்வித கவலையும் கிடையாது, அவர்கள் சஞ்சலப்பட மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆகவே அல்லாஹ்விடமிருந்து வந்த நேர்வழிதான் இந்த அல் குர்ஆனும் அதற்கு விளக்கமாக அமைந்த சுன்னாவும். இந்த குர்ஆன் மூலம் நாம் எதனை நாட வேண்டும் என்றால், இழந்துவிட்ட சுவனத்திற்கு நாம் மீண்டும் செல்ல வேண்டும், அதற்கான ஒரு வழிகாட்டல் என்ற சிந்தனை எங்களுடைய மனதுகளிலே ஆழமாக பதிந்துவிட வேண்டும்.
அதன்படியான செயற்பாடுகள், அந்த வழிகாட்டலின்படி நாம் செயற்படுவதை முழு முதற் நோக்கமாக கொள்ள வேண்டும். இப்படி நாம் செயல்படும் போது இந்த கேள்வியிலே கேட்கப்பட்டிருக்கின்ற விடயம், அதாவது மனிதன் என்ற ரீதியிலே உலகத்திலே வளங்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அதன்பால் நாங்கள் தூண்டப்படுகின்றோம். ஆனால் அல்லாஹுடைய இந்த வழிகாட்டலின் மிகப்பெரிய அருள் என்னவென்றால், அல்லாஹுடைய திருப்தியை நோக்கி நாங்கள் சரியான முறையில் செயல்படும் போது எங்களுக்கு இந்த உலக வளம் தானாகவே கிடைக்கின்றது. இந்த அடிப்படையை தெளிவாக நீங்கள் மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் கேட்ட விடயத்திற்கு வருவோம். அதாவது அல் குர்ஆனின் வசனங்களை கொண்டு, சூறாக்களை கொண்டு உலக வளம் தேடுகின்ற சிந்தனையை ஒரு பக்கம் வைத்துவிட்டு அதனை செயல்படுத்தி, உல தூய்மையோடு செயல்படுத்தி அல்லாஹுடைய சுவனம் செல்லுவதற்கு நாம் அதனை வழியாக அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உண்மையை புரிந்த நிலையில், இப்போது அந்த அல்லாஹுடைய வழிகாட்டலை பின்பற்றுவதால் இந்த உலக வளம் எப்படி கிடைக்கின்றது என்பதற்கு ஒரு ஹதீஸை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகின்றேன். இது உண்மையான நம்பகமான நபி அவர்கள் சொன்ன ஹதீஸ். பொதுவாக இன்ன சூறாவை ஓதினால் இப்படிப்பட்ட வளம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்று உலக விடயங்களை பற்றி வரக்கூடிய நிறைய செய்திகள் போலியான செய்திகள். அதே நேரத்தில் அல்லாஹுடைய இந்த நேர்வழி காட்டலை நாம் பின்பற்றி ஒரு உண்மையான முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ் எங்களுக்கு எப்படி இந்த உலக நலவுகளை தருகின்றான் என்பதை இந்த ஹதீஸ் குறிக்கின்றது. இது சஹீஹுல் புகாரியிலே 5985வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை அறிவிக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி என்று அறிவிக்கின்றார்கள். அந்த செய்தி என்னவென்றால், மன் சர்ரஹு அன் யுப்ஸத லஹு ஃபி ரிஸ்கிஹி வ அன் யுன்ஸஅ லஹு ஃபி அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. அதாவது யாருக்கு தன்னுடைய ரிஸ்கிலே அபிவிருத்தி வேண்டும் அல்லது அபிவிருத்தி ஆக்கப்படுவது மகிழ்ச்சியை தருமோ, அதே போன்று அவருடைய மரணத்திற்கு பிறகும் அவருடைய நினைவுகள் நீண்டு நிற்க வேண்டும் என்பது, நீண்டு நிலைத்திருப்பது யாருக்கு மகிழ்ச்சியை தருமோ, அவர் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்றால் ஃபல்யசில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய இரத்த உறவுகளை அவர் சேர்ந்து நடக்க வேண்டும்.
பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு முறையிலே இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அல்லாஹுடைய திருப்தியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள்தான் முஸ்லிம்கள். அவர்கள் அல் குர்ஆனையும் அதற்கு விளக்கமாக அமைந்த ஹதீஸ்களையும் அவர்கள் வாழ்க்கையிலே கொண்டு வர முயற்சிப்பார்கள். வெறுமனே குர்ஆனுக்கு முரணான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு எப்போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கின்றதோ அதனுடைய ஏதாவது ஒரு சூறாவை ஓதி அதன் மூலம் உலகத்திலே வளங்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற சடத்துவ சிந்தனை என்று சொல்வார்கள். உலகை நோக்காக கொண்ட இந்த சிந்தனை இது குர்ஆனிலே இது புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. குர்ஆனிலே இது வெறுக்கத்தக்கதாக, இது பிழையானதாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே உலக வாழ்வில் நாம் வளம் கிடைப்பதற்கு அல்லாஹுடைய திருப்தியை நோக்கி நாம் பயணிக்கின்ற போது அதற்காக நாம் அல்லாஹ் இறக்கி வைத்த அல் குர்ஆனையும் அதற்கு விளக்கமாக அமைந்த சுன்னாவையும் பின்பற்றி நடக்கும்போது இத்தகையவர்களுக்கு அல்லாஹுடைய அருள் எப்படி என்றால் அவர்களுக்கு இந்த உலகில் உள்ள வளத்தையும் அல்லாஹ் தானாக சேர்த்து கொடுக்கின்றான். அதில் ஒரு அம்சம்தான் இப்போது உங்களுக்கு நான் நினைவுபடுத்திய ஹதீஸ். அதாவது நாங்கள் எங்களுடைய இரத்த உறவுகளை அவர்களை பேணி நடக்க வேண்டும். அதாவது அவர்கள் பிழை செய்தால் கூட, அற்ப விடயங்களுக்கு கூட முஸ்லிம்கள் என்று சொல்லுகின்ற எங்களுடைய சமூகத்திலே தங்களுடைய இரத்த உறவுகளை துண்டித்து விடுவதை பார்க்கின்றோம். ஆனால் உலகிலே வளத்தை பெற்றுத்தரக்கூடிய எந்த சூறாவை ஓத வேண்டும் என்பது இங்கு கேள்வி என்பதால் உலகில் அல்லாஹுடைய திருப்தியை நாட்டமாக கொண்டு குர்ஆனுடைய சூறாக்களை நாங்கள் ஓதுவது மட்டுமல்ல, அதன்படி நடக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அதுதான் மீண்டும் எங்களை சுவர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய நேர்வழி என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இதுதான் குர்ஆன் இறக்கப்பட்ட நோக்கம். இந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு நாம் செயற்படும் போது அல்லாஹ் மேலதிகமாக எங்களுக்கு தரக்கூடிய ஒரு அம்சம் இந்த அல் குர்ஆனுடைய வழிகாட்டலிலே உள்ள ஒன்றுதான் இரத்த உறவுகளை பேணி நடக்க வேண்டும். இது அல்லாஹுடைய வழிகாட்டலே ஒன்று. இந்த அல்லாஹுடைய கட்டளைக்கு நீங்கள் அடிபணியும் போது இதற்கு மேலதிக நலவாக அல்லாஹ் எங்களுக்கு தருகின்றான், எங்களுடைய உணவிலே அபிவிருத்தியை தருகின்றான். எனவே வெறுமனே குர்ஆனுடைய சூறாவை ஓதி உணவிலோ ஏனைய விடயங்களில் அபிவிருத்தியை தேடுவது அப்படியான செய்திகள் நாம் அறிந்த வரையிலே உண்மையான செய்திகள் கிடையாது.
இஸ்லாம் அப்படி வழிகாட்டுவதும் இல்லை. இஸ்லாம் எப்படி வழிகாட்டுகின்றதென்றால், இம்மைக்கும் மறுமைக்கும் நலவு தரக்கூடிய விடயங்களிலே நாம் ஈடுபட வேண்டும். அதன் அடிப்படையிலே அல்லாஹ் இம்மை மறுமை நலவுகளை அல்லாஹ் எங்களுக்கு தருகின்றான். எனவே அந்த வகையிலே ஒன்று, யார் தன்னுடைய உணவிலே அபிவிருத்தி ஏற்படுவது யாருக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ, அதே போன்று யார் மரணித்ததன் பிறகும் அவருடைய நினைவுகள் மக்கள் மத்தியிலே நிலைத்து நல்லதாக இருக்க வேண்டும் என்பது மகிழ்ச்சியை தருமோ, அப்படியானவர்கள் செய்ய வேண்டிய விடயம், உங்களுடைய இரத்த உறவுகளை நீங்கள் சேர்ந்து நடவுங்கள். உங்களுடைய தாய், தந்தை, சகோதரர்கள், தந்தையின் சகோதர சகோதரிகள், தாயின் சகோதர சகோதரிகள், இப்படி யாரெல்லாம் இரத்தம் மூலமாக தொடர்பு ஏற்படுகின்றதோ இவர்கள் அனைவரையும் மதித்து நடவுங்கள், இவர்களை சேர்ந்து நடவுங்கள். இவர்கள் சில வேளை உங்களை துண்டித்து நடந்தாலும் நீங்கள் சேர்ந்து நடவுங்கள். மார்க்கத்திற்கு முரணில்லாத அமைப்பிலே சேர்ந்து நடக்கும்போது உணவிலே அபிவிருத்தி கிடைக்கின்றது என்று எங்களுக்கு இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. எனவே உலகளாவிய இலாபங்களுக்காக இஸ்லாத்தின் அம்சங்களை தேடுகின்ற பிழையான சிந்தனைகளிலிருந்து நாம் தூரமாக வேண்டும். அல்லாஹுடைய வழிகாட்டலின்படி நடப்பதன் மூலம் மீண்டும் அல்லாஹுடைய அருளை கொண்டு அந்த சுவனம் செல்வதற்கு எங்களை தகுதியாக்கி கொள்ள வேண்டும். அதன் மூலம் நாங்கள் உலகிலுள்ள நலவுகளை பெறுவதற்கான வழிகளை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் இஸ்லாத்தை பற்றி சரியான தெளிவான அறிவை தந்து தூய்மையோடு அவனுடைய திருப்திக்காக செயல்பட்டு முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.